இன்னைக்கு தோசை மிளகா அப்படி அரைக்கலான்னு இருக்கேன். இது இட்லி, தோசை, இந்த டிஃபன் ஐட்டம் எதுக்கு வேணுமோ, சப்பாத்தி, அடை எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். இது எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்க. தேவையான சாமான்கள், இந்த மெஷரிங் கப் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த கப்பு தேவையோ அந்த கப்பு எடுத்துக்கோங்க. இதில் நான் ரொம்ப அமுக்கலை, சும்மா அப்படியே பாருங்க இந்த மாதிரி போட்டிருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப அமுக்கி அமுக்கிலாம் போடல, லேசாக அப்படியே உள்ளடக்கமாக கொஞ்சம் இப்படி போட்டிருக்கேன். இதில் 2 காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன், ஏன்னா கலருக்காக. ரொம்ப காரம் வேண்டான்னு மீடியமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா நல்லா அமுக்கி இன்னும் ஒரு 4 மிளகா கூட போட்டுக்கோங்க. இப்போது இதில் பருப்பு வந்து அரை கப்பு போட்டிருக்கேன். இது வந்து 1/3 கப்பு. இது வந்து 1/4 கப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ராவும் இருக்கும், அதான் 1/3 கப்பு. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு. அப்புறம் நான் துளி சின்ன அரைநெல்லிக்காய் சைஸ் பாருங்க, அந்த அளவுக்கு புளி, கொஞ்சம் கட்டி பெருங்காயம், வாசனையாக இருக்கும். அப்படி இல்லாதவா தூள் பெருங்காயத்தை கடைசியில் அரைக்கும் போது போட்டுக்கோங்க. வெல்லம் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் நன்னா. உப்பு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு பாருங்க. தேவைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். நம்ம நல்லா அரை ஸ்பூனுக்கு போட்டுக்கலாம் உப்பு. தேவையான அளவு எண்ணெய். இது ஆல்ரெடி இப்போ ஏதோ எண்ணெய் எலுப்பு சட்டி பொரிச்சது, அதனால நான் வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து இந்த மிளகா வத்தலை வந்து வறுத்துக்க போகிறேன். இதில் இருக்கிற எண்ணெயே போதும்ட்டு நான் மிளகா வத்தல் மட்டும் கொஞ்சம் எண்ணெயை போட்டு வறுத்துட்டுருங்க. இதுலேயே அதுக்கு தேவையான உப்பை கூட போட்டலாம், ஏன்னா நெடி வராமல் இருக்கும், இந்த மிளகா நெடி வராமல் இருக்கும். நான் கல் உப்பை பொடிச்சு வச்சது இருந்தது, அதை போட்டுக்கிறேன். நீங்கள் அப்படியே கல் உப்பை போட்டு அதிலே வறுத்துக்கலாம். இது கருகாமல் வறுத்துக்கணும். இது பாருங்க, மிளகாலாம் உப்பிண்டு வருதா, அப்படியே ஒரு மாதிரி நெடி வர ஆரம்பிக்கும். அதுதான் பதம் எடுக்கிறதுக்கு. போதும், எடுத்துடலாம். எள்ளை வந்து அலம்பி அரிச்சிட்டு காய வச்சு வச்சுருக்கேன். ஆக்சுவலாக வெறும் வால்னினா முதல்ல எள்ளை தான் போட்டு வறுத்துக்கணும், ஏன்னா ஈரம் இல்லாமல் இருக்கும் இல்லையா. என்கிட்ட ஆல்ரெடி எண்ணெய் இழுப்பச்சட்டி அது, அதனால் அந்த மிளகா போட்டு வறுத்தேன் நான். அடுப்பை சின்னதாக வச்சுக்கோங்க, எல்லாம் அப்போ பொரியும் நல்லா. இப்போ எடுத்துடலாம் எள்ளை. நெக்ஸ்ட்டு துளியூண்டு எண்ணெயை விட்டுட்டு இந்த பெருங்காயத்தையும் புளியையும் அதில் போட்டு வறுத்துடுவோம். பொரியணும் இல்லையா, அதனால். இல்லை கொட்டை கோதெல்லாம் இருந்தால் எடுத்துட்டு பிச்சு பிச்சு போட்டுருவோம். நல்லா இருக்கும், அந்த புளி போட்டால் தெரியாது. இல்லை எண்ணெயிலே வறுத்துட்டா தான் மசியும்.
போதும், எடுத்துடலாம். அடுத்து பாருங்க, சும்மா ஒரு ட்ராப் தான் விடுறேன் நான், ரொம்ப விடலை. இந்த கடலப்பருப்பு வருது கொஞ்சம். எல்லாரும் சிலர் வந்து எண்ணெய் எல்லாமே வறுப்பா, பட் நமக்கு சீக்கிரம் காலி ஆகுன்றதால மட்டு மட்டா எண்ணெய் பட்டும் படாமையுமா விட்டு இருக்கிறேன். அந்த எண்ணெய் போட்டால் தான் ஒரு டேஸ்ட்டே கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. எல்லாம் நல்லா வறுபட்டு எடுத்து வாசனை வருது, எடுத்துடலாம். அடுத்து அதே மாதிரி ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுட்டு இந்த உளுத்தம்பருப்பை போட்டுவிடுவோம். நான் வந்து உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூட வைப்பேன், கடலைப்பருப்பு கொஞ்சம் குறைப்பேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் குறைப்பேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அதே மாதிரி தான் எண்ணெய் பட்டு எல்லாத்தையும் சும்மா அப்படியே பட்டும் படாமையாக இருக்கு பற்றியில, அது போதும். இதில் போதும், நல்ல வாசனை வருது, சிவப்பாக வறுத்தாச்சு, எடுத்துடுறேன், அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் இந்த மிளகா வத்தலை காம்பை எடுத்துட்டு எல்லாத்தையும் ஒன் பை ஒன் போட்டு எல்லாத்தையும் அரைக்க வேண்டியதுதான். வெல்லமும் சேர்த்து அதோட அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஆறட்டும் அது நல்லா.
இந்த மிளகா தோசை மிளகா அப்படிக்கு மிளகாலாம் காம்பு ஆஞ்சிட்டேன், நல்லா ஆறி எடுத்து ஃபஸ்ட்டு இந்த மிளகா, உப்பு, பெருங்காயம், புளி இதை போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிடணும்.
இப்போ இந்த மிளகாவை இவ்வளோ நல்லா அரைச்சாச்சு. அப்புறம் எள்ளு, இந்த பருப்பு வகையெல்லாம் போட்டுடலாம். கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக, சிலர் நல்லா பருப்பு தெரிகிற மாதிரி வச்சுப்பா. கடைசியில் இந்த வெல்லத்தை போட்டு அதோடு சேர்த்து அரைக்கலாம். பற்றில கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கும், அவ்வளோதான். இன்னும் கூட சிலர்லாம் ஒன்று பாதியாக வச்சுப்பா, பட் இது எல்லாரும் வயசானவாளும் தொட்டுக்கிற மாதிரி இருக்கும். நல்லா நெடி மிளகா, வாசனையான வாசனை. அவ்வளோதான், மிளகா அப்படி ரெடி ஆகிடுது. ஸோ இந்த மிளகா அப்படி ரெடி ஆகிடுது. இது தோசை இட்லி கூட நல்லா நல்லெண்ணெயை விட்டுட்டு தொட்டுன்னு சாப்பிட்லாம், நெய்யை விட்டுட்டு தொட்டுன்னு சாப்பிட்லாம், அப்புறம் தயிரும் விட்டுக்கலாம். இந்த மிளகா அப்படியோட எண்ணெயை விட்டு குழைச்சுன்ட்டு அதோட சொட்டு தயிரை விட்டு கலந்து தொட்டுன்னு சாப்பிட்டோம்னா ஜோராக இருக்கும். அது மேலே அப்புறம் மிளகா இது இட்லி மிளகா அப்படிலாம் பாருங்க, நல்லா அது மேலே தடவிட்டு ஊறிண்டு ஒரு மணி நேரம் வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஊருக்கெல்லாம் போகிறதுனா கட்டின்னு போச்சே, இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.